வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். இன்று மழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. காரைக்கால் மாவட்டத்திற்கு இன்று கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக புதுவையில் கடந்த மாதம் தொடங்கி வடகிழக்கு பருவமழை சீற்றம் மாத இறுதியில் மெந்தா புயல் ஏற்பட்டதால் மழை காரணமாக தமிழகம் புதுவையில் பெரும் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக தென்பெண்ணை ஆறுகளில் வெள்ளம் காரணமாக ஓடுகிறது. புதுவையில் உள்ள இருபத்தி ஆறு படுக்கை அணைகளையும் நிரம்பியிருக்கிறது. நீர் நிலையங்களும் நிரம்பி வழிந்துள்ளது. இதன் காரணமாக இந்த பின்னணியிலே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த அதிகாலை முதல் புதுவையிலும் காரைக்கால் மாவட்டத்திலும் கனமழை தாக்கத்துடன் குளிர்காற்று வீசும் நிலையில் வானம் இருண்ட வெளிச்சமில்லாமல் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையின் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதன் நடவடிக்கையை மாணவர்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நாளைய தினமும் பாதுகாப்பு காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்புகள் அதிகரித்து காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று மற்றும் நாளையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது.
இதன்
நன்றி, வணக்கம்.